Welcome to Gunashya Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பருப்பு சாம்பார். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: 200 கிராம் துவரம்பருப்பை நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் வெங்காயம், 3 தக்காளி, 2 பச்சை மிளகா, பூண்டு கொஞ்சம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா வந்து தாளிக்கிறதுக்கு, சீரகம் பருப்பு வேக வைக்கும் போது யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ வாங்க இது எல்லாத்தையும் நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். ஒரு குக்கரில் அந்த ஊற வச்சுருக்க பருப்பு எல்லாத்தையும் கலந்துட்டு அந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். அந்த பருப்பில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ரஃப்பாக சாப் பண்ணி போட்டால் கூட ஓகே தான். ஏன்னா வந்து இதை அப்படியே குக்கர்லேயே எல்லாமே நம்ம விசில் இது பண்ண போகிறோம், வதக்க போகிறதில்ல. அதனால் நீங்கள் வந்து தக்காளியெல்லாம் நாலாக கட் பண்ணி கூட போடலாம். தக்காளி ஒன்று எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா பருப்பு சாம்பாரில் தக்காளி எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லா தான் இருக்கும், அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பூண்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு உரித்து வச்சது. சீரகம் அந்த பருப்புக்கு தேவையான அளவு, மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதே பருப்புலேயே கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ இது எல்லாத்தையுமே கலந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 5 விசில் விட்டுக்கலாம். என்னோடய குக்கரில் 4லேருந்து ஒரு 5 விசில் விட்டால் அது வந்து நல்லா வெந்து வரும். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். நான் வெந்ததும் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம பருப்பு ஊற வச்சோன்னா அது வேகிற டைம் வந்து நமக்கு கொஞ்சம் வந்து கம்மியாகும். 5 விசில் விட்டேன். இப்போ இதில் வந்து மத்து வச்சு கடைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த பருப்பு சாம்பாரை நம்ம தாளிச்சிக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுப்போம். ஒரு 100 ml எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துப்போம். எப்போயுமே நான் கடுகு போட்டு தாளித்தா எல்லாத்துக்குமே சீரகம் யூஸ் பண்ணுவேன். அதுவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்தால் சோம்பு யூஸ் பண்ணுவேன். 2 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துப்போம். கருகிடக்கூடாது, ஆனால் வறுந்து வந்துடணும் அந்த காஞ்ச மிளகா. சிம்மில் வச்சுட்டு 2 ஸ்பூன் சாம்பார் பொடி நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது வந்து பருப்பு சாம்பார், அதனால் அந்த சாம்பார் ஃப்ளேவர் வரணுன்ட்டு சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் அரைச்சதுனால ஓகே, கடையிறதுனால ஓகே. அப்புறமா கொஞ்சமாக நம்ம வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம்ல அந்த பருப்பை இந்த எண்ணெயில் சேர்த்துருவோம். அவ்வளோதாங்க. ஒரு 5 மினிட்ஸ் கொதித்ததும் செம்மையான பருப்பு சாம்பார் ரெடி. பசங்களாம் வீட்டில் இருக்கிறதுனால 2 நேரத்துக்கு வச்சுக்குவோம். நைட்டு டிஃபனுக்கும் தோசை இல்லை இட்லி எதுக்குமே இதே யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ பண்ணிக்கலாம். அப்படியே வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்று ஒன்றா மாற்றிடணும். இப்போ ரெண்டு ரெண்டு போட்டிருக்கிறது ஒன்று ஒன்றா மாற்றிட வேண்டியதுதான். சூப்பரான பருப்பு சாம்பார் ரெடி. எங்கள் வீட்டில் இதை அடிக்கடி நாங்கள் பண்ணுவோம். இதுக்கு எந்த ஃப்ரை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபிஷ் ஃப்ரை, எக்கை வந்து அவிச்சு வறுக்கிறது. இந்த சாம்பாரை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.